ஹாய் வணக்கம். இது நம்ம channel Kavi cracker. Welcome to Kavi cracker. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். This video sponsored by Buymote shopping mobile app. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சப்பாத்தி எப்படி செய்யறதுன்னா, ஃபஸ்ட்டு 2 கப்பு மாவு எடுத்துக்குவோம். எங்கள் வீட்டுக்கு 2 கப்பு மாவு எடுத்தாலே போதும். அதனால் 2 கப்பு மாவு எடுத்துக்கிட்டு நடுவில் கொஞ்சமாக ஒரு குழி மட்டும் ரெடி பண்ணி அதுக்குள்ளே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்துக்குவோம். அந்த ஆயில் சேர்த்துக்குவோம். ஆயில் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு ஆயிலே ஃபுல்லாக எல்லா பக்கட்டும் நல்லா போட்டு பிணைஞ்சு எடுத்துக்குவோம். பிணைஞ்சு எடுத்துக்கிட்டு அப்புறமா ஒரு டம்ளரில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு அதை தண்ணியில் நல்லா கலக்கி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம மாவோட ஆட் பண்ணி சேர்த்துருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போம். நிறையா சேர்த்தோம்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். அப்புறம் சப்பாத்தி வந்து தோசை லெவலுக்கு ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டிமாக பிணைஞ்சு எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த சப்பாத்திக்கு என்னெல்லாம் சைடிஷாக பயன்படுத்தலாம்னா, சிக்கன் கறி, கிரேவி, எக் மசாலா, இது என்ன கிரேவி ஐட்டம், பொரியல் ஐட்டம், இது மாதிரி எல்லாமே வந்து நம்ம சைடிஷாக பயன்படுத்தலாம். கொஞ்சம் கெட்டிமாக வச்சுக்கிட்டு, அல்லது சட்னி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, சப்போஸ் உருளைக்கிழங்கு பூரி கிழங்குன்னு சொல்லுவோம்ல, அந்த கிழங்கு கூட ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சுக்கலாம். எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி 2 கையையும் கொடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிணையணும். நல்லா அழுத்தம் கொடுக்கும்போது நமக்கு வந்து உள்ளே வந்து பரமாவு இருக்காமல் சூப்பராக வரும், நல்லா வரும். அது என்னமோ சூப்பராக வரும்னு அந்த டயலாக் வந்துகிட்டே தான் இருக்குது. வழக்கம் போல் தண்ணி கூட போயிடுச்சு. மறுபடியும் கொஞ்சம் வரமாவு எடுத்து போட்டு மறுபடியும் அழுத்தம் கொடுத்து நல்லா பிணைஞ்சு கட்டிமாக நல்லா 2 கையிலையும் கொடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிணையணும். நல்லா அகலமான பாத்திரமாக வச்சுக்கிட்டு நல்லா 2 கையிலையும் அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சோம்னா உள்ளேயும் அந்த மாவு நல்லா சாஃப்டாக வரும். கையில் தொட்டோம்னா ஏதோ பஞ்சு மேலே பஞ்சை தொட்டு வைக்கிற மாதிரி வரும். நான் எங்கே சப்பாத்தி எங்கள் ஊர்லலாம் சப்பாத்தி பிணைய நான்லாம் பிணைஞ்சதே கிடையாது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் சப்பாத்தியே பிணைய ஆரம்பிக்கிறேன். இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி என் தம்பிக்கிட்ட மாவு எடுத்து கொடுத்துருவேன்னா அவன் பாட்டுக்கு பிணைஞ்சு கொடுத்துருவான். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கும்போது என் கொழுந்தனார் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் எல்லாத்தையும் பிணைஞ்சு ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. உருட்டுறது முத கொண்டு சப்பாத்தி கட்டையில் தேய்க்கிறது முத கொண்டு எல்லாமே ரெடி பண்ணி கிளியராக கொண்டாந்து கையில் கொடுத்துருவாங்க. நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுக்கிறத நம்ம வேலை. இப்போ வந்து நம்மளே போட்டு பிணைஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாளைக்கு தண்ணி கூட போயிடும், ஒரு நாளைக்கு பத்தாம போயிடும், எல்லாமே நடக்கும்.
எல்லாத்தையும் சரி பண்ணி கரெக்டாக அடித்து குத்தி பிணைஞ்சி எடுத்தாச்சு. எடுத்துட்டு பார்க்கும்போது தொட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுதான் கரெக்டான பதம். இந்த நேரத்தில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லா எண்ணெய் ஊற்றி மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஒரு கிளாத்து போட்டுக்கலாம். அல்லது காற்று உள்ளே போகாமல் இருக்கணும், அதுக்காக ஏதாவது ஒன்றை வந்து மேலே வந்து மூடி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு கிண்ணம் இருக்கும், அந்த கிண்ணத்தை போட்டு மூடி வச்சுருவேன். ஒரு minimum 1 hour to maximum 2 hour. 1 ஹவர்லேருந்து 2 மணி நேரம் அப்படியே வச்சுருவேன், எடுக்கவே மாட்டேன். மூடி போட்டு வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்கும். அதுக்கப்புறமா வந்து எடுத்து சப்பாத்தி பிணைய ஆரம்பிச்சிருவோம். 2 ஹவர் கழித்து அதுக்கப்புறமா எடுத்து நம்ம குட்டி குட்டியாக இந்த மாதிரி நம்ம எண்ணெய் போட்டிருக்கோம்ல, அந்த எண்ணெயெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்காக கொஞ்சம் மாவு வர மாவை போட்டு இது பண்ணி நல்லா பிணைஞ்சிக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் பிணைஞ்சா போதும். பிணைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக எடுத்து நமக்கு எந்த அளவுக்கு சப்பாத்தி வேணுமோ, நம்ம கை எந்த அளவுக்கு உருண்டை பிடிக்க கொள்ளுமோ அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி. நானும் உருண்டை பிடிக்கிறேன் பிடிக்கிறேன், அது உருண்டையாகவே வரலை. ஏதோ கருதறுத்த வயலில் ஒரு மாதம் கழித்து பார்த்தா எப்படி பாலம் பாலமாக பொளந்து கிடக்கும், அந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் ஒரு உருண்டை கூட ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா வரல. சரி, நம்ம தானே சாப்பிட போகிறோம், யார் சாப்பிட்டா யார் சாப்பிட போகிறாங்க, வர்றது வரட்டுன்னு சொல்லிட்டு நானே உள்ளே போட்டு பிணைஞ்சிட்டு சப்பாத்தி கட்டை எடுத்து வச்சு தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். சப்பாத்தி கட்டை எடுத்து வந்து வச்சா சப்பாத்தி கட்டை வந்து ஒரு பக்கம் மேடாக இருக்கும், ஒரு பக்கம் பள்ளமாக இருக்கும். உருட்டுற கட்டை இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் அமுங்கி போயிருக்கும், மேலே நடுவில் உருட்டுற அந்த ஸ்டேஜாவது மட்டமாக இருக்கணும்ல, அதுவும் அந்த மாதிரி இல்லை. அது உருட்டுனா உருட்டவும் வராது. இது வந்து சப்பாத்தி கட்டை கழுவுன தண்ணியெல்லாம் ஈரம்லாம் துடைக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் மாவு போட்டு க்ளீன் பண்ணி விட்டாச்சு. போட்டு விட்டு வர மாவை எடுத்து வச்சு பிணைஞ்சா ஒரு பக்கம் மோடாக இருக்கும், ஒரு பக்கம் பள்ளமாக இருக்கும் சப்பாத்தி தேய்க்கிற சப்பாத்தி. சரி, சுற்றி சுற்றி போட்டு தேய், எப்படி இருந்தாலும் நம்ம தான் சாப்பிட போகிறோம். இது என்ன கை எம்பிடோ பார்த்தாச்சு, இது என்ன ஒரு கை வந்த கலை. அப்போல்லாம் சப்பாத்தி கட்டையே இல்லாமல் அடுப்பு ஊதாங்குழையிலேயே கழுவி விட்டு சப்பாத்தி பிணைஞ்சோம் தட்டை போட்டுக்கிட்டு. சரி, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவோம். நல்லா எல்லா சப்பாத்தியும் போட்டு உருட்டுனா பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துச்சு. அங்கங்கே மோடாக இருக்கிறதெல்லாம் தனியாக மறுபடியும் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ உரிச்சு தேய்ச்சி தேய்ச்சி விட்டாச்சு. தேய்ச்சி விட்டு நல்லா நல்லா வந்துச்சு. ஆனால் சப்பாத்தி கட்டை இல்லாமையே அப்போவே சப்பாத்தி போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு என்ன தங்கத்துக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு வர்ற பக்கம்லாம் வா அப்படின்னு சொல்லி இழுக்கிற பக்கம்லாம் எந்த அளவுக்கு இழுக்க முடியுமோ பிடிச்சி இழுத்து விட்டு ஒரு ஷேப்புக்கு கொண்டுட்டு வந்தாச்சு. அது ரவுண்ட் ஷேப்பாகவும் இருக்கும், ஸ்கொயர் ஷேப்பாகவும் இருக்கும், சர்க்கிளாகவும் இருக்கும், பல வடிவமாக இருக்கும். ஒரு பக்கம் முக்கோணமாக தெரியும், ஒரு பக்கம் சதுரமாக தெரியும். என்ன தெரிஞ்சாலும் சரி, வர்ற பக்கம் வரட்டுன்னு சொல்லி முடிஞ்ச வரைக்கும் போட்டு அப்ளை பண்ணி இழுத்தாச்சு.
ஒட்டு உடசெல்லாம் மோடு பள்ளம் இல்லாமல் மட்டமாக ஒரு பக்கமாக இருந்து கொண்டுட்டு வந்து ஒரு வழியாக சப்பாத்தி மாவு பிணைஞ்சது எல்லாத்தையும் சப்பாத்திக்கு தேய்ச்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தேய்ச்சாச்சு. தோசைக்கல் அடுப்பில் வச்சு லைட்டாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணி கல் சூடு ஏறிடுச்சான்னு பார்த்துட்டு தோசை கல்லில் கை வச்சிடாதீங்க, கை நமக்கு முக்கியம். கொஞ்சம் மேலே கொஞ்சம் ஒரு அரை அடி கேப் வச்சு டெஸ்ட்டு பண்ணுங்கள், வெந்துருச்சாவே கல் சூடு ஏறிடுச்சா ஏறலையான்னு. நான் ஒரு டைம் தெரியாமல் இப்படி தான் சுட்டுக்கிட்டேன். அது மாதிரி ஆயிராமல் கொஞ்சம் நிதானமாகவே வேலை செய்யலாம். ரெண்டு பக்கட்டும் நல்லா எண்ணெய் ஊற்றி விட்டு நல்லா பெரட்டி போட்டு இதை விட்டு எடுத்து ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சாச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டு கையிலையும் மாற்றி மாற்றி போடுறது. போட்டு விட்டு ஃபஸ்ட்டு தோசை கல்லில் மாவு எண்ணெயிலேயே ஒரு கோலத்தை போட்டுவிட்டு அதுக்கப்புறம் மாவை போட்டு அதுக்கு மேலே ஒரு கோலம், எண்ணெயிலேயே வச்சு கோலத்தை வரைஞ்சிட வேண்டியதே. முடிஞ்ச அளவுக்கு என்ன டிசைனில் நமக்கு கோலம் வருமோ அந்த கோலத்தெல்லாம் அதில் போட்டு விட வேண்டியதே. போட்டு விட்டு சாம்பார் இருந்த அடுப்பை தூக்கி அங்கிட்டு வச்சாச்சு. அடுப்பில் இருந்த சாம்பாரை தூக்கி கீழே வச்சு விட்டு ஹாட் பாக்ஸை தூக்கி அந்த பக்கத்து வச்சு கைக்கு வசமாக அங்கிட்டு எடுக்க போட நல்லா இருக்கும். இங்கிட்டு வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இங்கிட்டு இருந்து அங்கிட்டு எடுத்துக்கிட்டு, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு எடுத்துக்கிட்டு. இதுன்னா டக்கு டக்குன்னு எடுத்து மேலே வச்சு போட்டுடலாமா, அதான் ஒரு சேஞ்ச் பண்ணிவிட்டு நல்லா இந்த டப்பா வந்து இந்த ஆயில் முன்ன வந்து கரண்டியில் தான் பிடிச்சி ஊற்றிட்டு இருந்தேன். பட் ஆனால் அது எனக்கு பிடிக்கல. இது ஏதாவது ஒன்று இருந்தால் ஊற்றிக்கிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. சரின்னு ஒரு நாள் வெளியில் போனால் அப்போ இந்த டப்பா பார்த்தேன், உடனே வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்து வச்சு இப்போ அதில் தான் வச்சு ஊற்றி வச்சுக்கிட்டு மேலே ஒரு ஹோல் போட்டு விட்டோம்னா நம்ம பாட்டுக்கு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். அங்கே இருந்த கேமரா திடீர்னு என்ன பண்ணுச்சுன்னு தெரியல, டக் டக்குன்னு தூக்கி இந்த பக்கம் மாற்றி வச்சு எல்லாத்தையும் மாற்றி திருப்பி போடு, திரும்ப எல்லா சப்பாத்தியும் ஒன்று ஒன்றா வரிசையாக சுட்டு முடிச்சாச்சு. ஆனால் நல்லா வந்துருந்துச்சுங்க சப்பாத்தி, நல்லா சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் கூட தண்ணி கூட போகுது அது இதுன்னு என்னென்னமோ பண்ணி பண்ணி பார்த்தேன், நல்லா வருமா என்னன்னு. பரவாயில்ல, ஆனால் சப்பாத்தி நல்லா டேஸ்ட்டாக வந்துருச்சு. ஆனால் அதுக்கு சைடிஷ் தான் உப்பு கூட போட்டுட்டேன் வழக்கம் போல். சப்பாத்தி நல்லா வந்துருச்சு, சைடிஷில் உப்பு அதிகமாக போயிடுச்சு. அப்புறம் நேற்று வச்சுருந்த அதே கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் போட்டு சாம்பார் வேறு வச்சுருந்தேன்னா அந்த பருப்பு மிச்சம் இருந்தது. அந்த பருப்பு வந்து கொஞ்சம் கூட போட்டு வச்சுருந்தேன். பருப்பு ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்து அதில் தான் பீக்கங்காயை வச்சு கூட்டு பண்ணினேன். அந்த கூட்டை வச்சு தான் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு, சப்பாத்தியை சைடிஷாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு சின்ன பிளானு. கடைசியில் அது கூட்டு பயங்கர உப்பாயிருச்சு. கரெக்டாக தான் போட்டேன், எப்படி தான் கூட போச்சுன்னு தெரியலை, அது கூட ஆயிடுச்சு. ஒரு வழியாக அந்த கூட்டில் கொஞ்சோண்டு சாம்பாரை எடுத்து ஊற்றி மறுபடியும் அதை வச்சு பிணைஞ்சி சாப்பிட்டோம்னா நல்லா தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து உப்பு அதிகமாக தெரியலை, சப்பாத்திலையும் உப்பு கரெக்டாக இருந்துச்சு, கூட்டுலேயும் நல்லா இருந்துச்சு. ரெண்டும் காம்பினேஷன் வந்து வேறு லெவலு. இப்படியே பேசிக்கிட்டே இருக்கலாம். Okay, thank you for வாட்சிங். டாட்டா பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி.